பாட்டு சொல்லி நான் அழைக்கும் மாசாணியம்மா மாசாணியம்மா வாரக்கால் சோதி மின்ன மாசாணியம்மா. தாயே
பிழையோ வச்சுமே வாடியம்மா.
சோடலே சோடலையம்மா மாசாணியம்மா மாசாணியம்மா சோடலை வானம் மாசாணியம்மா.
அழகா மாரியம்மா காளியம்மா அடி வித்தைய விளையாடோ வாடியம்மா.
தாயே சுடுகாடு மாசாணியம்மா சுட்டவன திம்பவன மாசாணியம்மா.
கொள்ளையிலே மாசாணியம்மா மாசாணியம்மா ஐயோ ஆண்டவனே தின்னவனே வாடியம்மா.
அடி தங்க நல்ல சலமோச மாசாணியம்மா அந்த கடத்து மண்ணுகள் பறக்க மாசாணியம்மா.
கணக்காலில் மாரியம்மா அடி மாசாணியம்மா ஐயோ கரமரனை கடுத்தவனே வாடியம்மா.
அடி நடல சோடலை அடி மாசாணியம்மா அடி மாசாணியம்மா தில்லை வன மாசாணியம்மா.
ஆண்டவன தின்னவனே மாசாணியம்மா மாசாணியம்மா தயோரைய வந்தனம்மா.
ஐயே அடி பேச்சி சாமச்சி எல்லோ மாசாணியம்மா தாயே மாசாணியம்மா வச்சி மாசாணியம்மா.
அறுபதடி குண்டத்திலே மாசாணியம்மா மாசாணியம்மா நீ அருளாடி திருப்பவனே மாசாணியம்மா.
அடி ஆடிய நான் அழைக்கும் மாசாணியம்மா தாயே மாசாணியம்மா அருளாடி வருபவள மாசாணியம்மா.
அழகா மாசாணியம்மா அடி வித்தகிய விளையாட வாடியம்மா.
அடி சுத்தமான திம்பவள மாசாணியம்மா தாயே மாசாணியம்மா அங்கே சுடுகாடு நீ போட்ட மாசாணியம்மா.
மாசாணியம்மா அடி மாசாணியம்மா அடி வீசி ஜடை அழகா வாடியம்மா.
அடி வேயோட்டு ரன்னு வச்சி மாசாணியம்மா அடி மாசாணியம்மா அங்கே வேயோட்டு ரன்னு வச்சி மாசாணியம்மா.
அடி வீசி ஜடை அழகா வாடியம்மா அடி மாசாணியம்மா அடி வித்தகிய விளையாட வாடியம்மா.
அடி தாலாட்டோ தாலாட்டோ மாசாணியம்மா அடி மாசாணியம்மா தாயாரே வந்து இறங்கு மாசாணியம்மா.
மாசாணியம்மா மாசாணியம்மா அடி அருளாடி திருப்புவனே மாசாணியம்மா.
அடி அறுபது அடி குண்டத்திலே மாசாணியம்மா தாயே மாசாணியம்மா அடி அருளாய் சாமைந்த சக்தி மாசாணியம்மா.
யாடுவல மாசாணியம்மா.
அடி வேங்கெங்க வெறுந்தடி மாசாணியம்மா அடி மாசாணியம்மா அங்கே வெடி வேங்க சீனி கட்டோ மாசாணியம்மா.
அடி மாசாணியம்மா அடி அழகி எந்த முன்னே வாடியம்மா.
அடி வெப்பிளையோ வஞ்சு மத்த மாசாணியம்மா, அடி மாசாணியம்மா, அந்த வெய்யோட்டு ரன்னு வச்சு மாசாணியம்மா.
அடி வீசை ஜாடை அழக மாரியம்மா, அடி காளியம்மா, அடி வித்தகிய விளையாட வாடியம்மா.
எங்கே குங்கும பொட்டழகி மாசாணியம்மா, தாயே மாசாணியம்மா, பச்சான பட்டொழுத்தி மாசாணியம்மா, தாயே மாசாணியம்மா, அடி மாதக்கால் ஜோதி மின்ன மாசாணியம்மா.
அடி ஈச்சாய் கூட கூட மாசாணியம்மா,
தாயே
அடி இருகட்டு பொன்னாலே வாடியம்மா.
அடி விருச்ச சாடை அழகி மாசாணியம்மா, பருவம் கொண்டவள மாசாணியம்மா.
அடி சுட்டவின தின்னவளே மாசாணியம்மா, தாய மாசாணியம்மா, நீ சுடுகாடு தீ மூட்ட வாடியம்மா.
அடி சுட்டவனாந்தி பவள மாசாணியம்மா, தாயே மாசாணியம்மா, அங்கே சுடுகாடு தீயோ வாடியம்மா.
கனகாலி மாசாணியம்மா,
தாயே
கரமுரனை கடித்தவளே வாடியம்மா.
அடி குங்கும பொட்டழகி மாசாணியம்மா, வாடியம்மா.
ஒரு முரணை கடித்தவளே வாடியம்மா.
அடி முட்டளம்பு முத்துதடி மாசாணியம்மா, தாயே மாசாணியம்மா, அங்கே முழங்காலு நீ அறியோ மாசாணியம்மா.
அடி காளியம்மா, அடி வித்தகியே விளையாட வாடியம்மா.
அடி மைந்தா நாளைக்கு இந்த மாசாணியம்மா, அடி மாசாணியம்மா, உந்தன் மாளிகைக்கு தலையோ மாசாணியம்மா.
அடி நேரத்திலே காளியம்மா, அடி மாசாணியாக வாடியம்மா.
சலங்க சிணுங்குதையா, சாட்டையும் தான் சலகுதையா, சத்தம் தான் ஒலிக்குதையா, சாம்பிராணி மணக்குதையா. வானத்துக்கும் பூமிக்கும் வடிவான உடலெடுத்து ஐயா கருப்பு வடிவெடுத்து வாராரையா. தீ கெட்டும் நடுநடுங்க, தப்பு செஞ்சவனெல்லாம் கொலை நடுங்க, பூதகணம் தலை வணங்க, பொய் பித்தலாட்டக்காரனெல்லாம் விழி பிதுங்க. ஆங்காரமாய் ஓங்காரமாய் ஆக்ரோஷமாய் என் கருப்பன் ஆடி வாரா, ஓடி வாரா, சீறி வாரா, சிரிச்சு வாரா, ஆடி வாரா, ஓடி வாரா. கருப்பா கருப்பா கருப்பா.
கருப்பா கருப்பையா சபரிமலை காவல்காரா, ஆடி வாயா கருப்பா, அழகா ஆடி வாயா கருப்பா. மாலையிட்டு விரதம் இருந்து பதினெட்டாம் படி பகவான தரிசனம் பண்ண நாங்க வாரோம். வழிதுணையா வாருமையா, நீ வழிதுணையா வாருமையா. வெள்ள குதிரையில எங்க கருப்பாணி வெள்ள குதிரையில வெட்டருவா வீசிக்கிட்டு ஆங்காரமாய் ஓங்காரமாய் ஆடிவா கருப்பா, ஆடிவா கருப்பா, ஆடிவா கருப்பா. கன்னிசாமி நாங்கள் எல்லாம் கன்னி பூஜை வச்சிருக்கோம். கருப்பா எங்க இல்லம் தேடி வந்திருந்து இன்னல்களை தீர்த்திடையா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. இங்கே உன் வருகை தெரியுது கருப்பசாமி சந்தோஷமா ஆடி வருகுது. இங்கே உன் வருகை தெரியுது கருப்பசாமி சந்தோஷமா ஆடி வருகுது. அதோ வரார், இதோ வரார், அப்படி வரார், இப்படி வரார், ஆடி வரார், பாடி வரார், ஓடி வரார். கட்ட கருப்பு, வேட்ட கருப்பு, கோட்டை கருப்பு, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, சந்தன கருப்பு, சங்கிலி கருப்பு, எங்க பதினெட்டாம் படி கருப்பு, எங்க பதினெட்டாம் படி கருப்பு, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, சாமி எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி,
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
அக்னியில் பிறந்தவரா மரணாரின் மைந்தனவன்,
அக்னியில் பிறந்தவரா மரணாரின் மைந்தனவன்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, சாமி
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி,
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவல்காரன், சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவல்காரன், சடைமுடிக்காரன் அவன் சாமிகளை காத்திடுவான். சடைமுடிக்காரன் அவன் சுவாமிகளை காத்திடுவான். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி. முன்கொண்டக்காரன் அவன் முன் கோபக்காரன் அவன், முன்கொண்டைக்காரன் அவன் முன் கோபக்காரன் அவன். சலனைய கட்டி வரான் சாந்தி சாந்தி ஆடி வரான், சலனைய கட்டி வரா சாஞ்சு சாஞ்சு ஆடி வரா. கந்தம் கையில் பிடித்து வரான் பாரி வேட்டையாடி வரான், பந்த கையில் பிடித்து வரா பாரி வேட்டையாடி வரா. வில்லு பாட்டு பாடி வரான் விதவிதமாய் ஆடி வரான், வில்லுபாட்டு பாடி வரா விதவிதமாய் ஆடி வரா. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி. கச்சைய கட்டி வரான் கையருவா காட்டி வரான், கச்சைய கட்டி வரான் கையருவா காட்டி வரான், மீசைய முறுக்கி வரான் முச்சந்தியில் நடந்து வரான், மீசைய முறுக்கி வரா முச்சந்தியில் நடந்து வரா. வில்லாளி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும், வில்லாளி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும் இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவரா, இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவரா. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி. புளிய மர நிழலில கீத்து கொட்டுக்கு நடுவுல, கதவை இல்ல ஜன்னல் இல்ல நேரம் காலம் கடைசி இல்ல. ஓய்! மக்களோட கோட்டை காத்திருப்போம் உறங்காம, வேண்டுதலை நிறைவேற்று கருப்பனுக்கு மறக்காம. வீசுதுங்க சாம்பிராணி வாசம், எங்க குலசாமி கருப்பனோட சுவாசம். வீசுதுங்க சாம்பிராணி வாசம், எங்க குலசாமி கருப்பனோட சுவாசம். இணை இல்லாத பாசம் எங்க கருப்பன் தருவாரு நானும். இணை இல்லாத பாசம் எங்க கருப்பன் தருவார் நானும். சாதி மத பேதம் இல்லா தெய்வ கருப்பா கருப்பா பெண்ணமலனிய சுர கருப்பா. சாதி மத பேதம் இல்லா தெய்வ கருப்பா பெண்ணமலனிய சுர கருப்பா. அருவாளில ஏறிடுவா, அருள் வந்து ஆடிடுவா, அன்னதான பிரியனே வேல் கொண்ட கருப்பனே. அருவாளில ஏறிடுவா, அருள் வந்து ஆடிடுவா, அன்னதான பிரியனே வேல் கொண்ட கருப்பனே. ஆடு கருப்பா விளையாடு கருப்பா, சிவந்த நாக்க நீட்டி ஆடு கருப்பா கருப்பா ஆடு கருப்பா விளையாடு கருப்பா, நான் கொடுத்த வாழை ஏந்தி ஆடு கருப்பா, எங்க சில கருப்பா சொக்க தங்க கருப்பா, ஏ நெஞ்சுக்குள்ள வாய சிங்க கருப்பா, எங்க சில கருப்பா சொக்க தங்க கருப்பா, ஏ நெஞ்சுக்குள்ள தங்க வாய சிங்க கருப்பா. கருப்பரா கருப்பரா கருப்பசாமி, அவர் காமேகம் போலே வர கருப்பசாமி.
கருப்பவரா கருப்பவரா கருப்பசாமி,
அவர் காமேகம் போலே வர கருப்பசாமி. கட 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 கருப்பசாமி, அவர் காடு மலை கடந்து வர கருப்பசாமி. டும் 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 கருப்பசாமி, அவர் மேல முழங்கி வர கருப்பசாமி. தந்து நக்கடி தப்பை கொட்டி கருப்பசாமி, அவர் கருப்பசாமியே. அவர்
சரி சரி சரி. ஈட்டி இடையிலிட்டாய், ஈட்டி இடையிலிட்டாய், ஈட்டி இடையிலிட்டாய், இடவளரி தோளிலிட்டாய். ஐயா அருவா கை கொண்டு ஆக்ரோஷமாக வரும் வடவேங்க எங்க கருப்பசாமி வாடா. ஐயா கிணிமிழி அழகா, கிணிமிழி அழகா, ஐயா ரச்ச கொண்ட போட்ட எங்க கருப்பண்ணசாமி ஐயா. எங்க மாசாணி அம்மன் கோவில் குண்டம் திருவிழாவிலே வந்திருக்கும் அடியார்களுக்கு அருளாசி பொருளாசி கொடுக்க கருப்பாணி எந்த நாட்டு எல்லையில் இருந்தாலும் ஐயா இங்கே வந்திறங்கணும் கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. இடி முழங்குது கருப்பசாமி ஐயா அங்கே இடி முழங்குது.
கருப்பசாமி தங்க கலசம் நின்னுது. ஐயா தந்தன தம்பாட்டு பாடி தாளமெல்லாம் கொட்டி பாடி, தந்தன தம்பாட்டு பாடி தாளமெல்லாம் கொட்டி பாடி, நல்ல நல்ல குதிரையிலே பாராருங்க கருப்பசாமி, நல்ல நல்ல குதிரையிலே பாராருங்க கருப்பசாமி. ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்பது. இடி முழங்குது ஐயா மலையா மலையழக மாமதுர கள்ளழக, மலையா மலையழக மாமதுர கள்ளழக, சிலையாக எந்த முன்னே சீறி பாயிரண்டா. அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. தங்க கலசம் என்னது. ஐயா எஞ்சாமி கருப்பன ஏமஞ்சாமம் உளவிடும் எஞ்சாமி கருப்பனே, அந்தி சந்தி வேளையில் பார்க்கத்தாண்டா பயமா இருக்கும். கருப்பன் பக்கம் வந்தா புல்லரிக்கும் புல்லரிக்கும் புல்லரிக்கும். பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லரிக்குது. பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லரிக்குது. ஐயா நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். இந்த ஆன மழை செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும். இந்த ஆன மழை செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும். பார்க்க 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 பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.